இல்லை, என்னோட இதை நீங்கள் என்னுடைய சகோதரனா நான் உங்களுக்கு உடன் பிறந்தவனா உனக்கு சொல்கிறேன். தம்பி விஜயோ இப்போ ஐயா ரஜினி கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்த சூழல்லையோ, இல்லை ஐயா எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டாலுமே, அண்ணன் விஜய், ஐயா விஜயகாந்தா, அண்ணன் கமல்ஹாசன் எடுத்துக்கிட்டாலுமே அவர்கள் ரசிகர்களை சந்திச்சாங்க. சீமானும் திரையுறவர் தானே வந்தாருன்றாங்க. நான் ரசிகர்களை சந்திக்கல. எனக்கு யார் ரசிகர்? ரசிகர்களை சந்திக்கல, ரசிகர் மன்றத்தை தொண்டர்களாக ஆக்கலை. நான் ரசிகர் மன்றத்தை கிளை மன்றமாகவோ ரசிகர்களை தொண்டர்களாக ஆக்கலை. நான் வந்து இந்த மண்ணில் இருக்கிறது புறையோடி போன நன்கு வளர்ந்து விஷச்செடியா இருக்கிறது சாதி மத உணர்ச்சி, சுத்தமாக இல்லாத செத்து போனது மொழி இன உணர்ச்சி. அந்த செத்து போன உணர்ச்சியை ஊட்டி இத்தனை லட்சம் இளைஞர்களை திரட்டி அதில் 36 லட்சம் வாக்கை தனிச்சு நின்று ஓட்டுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்காம அங்கீகரிக்கப்பட்டிருக்க ஒரே கட்சி நான் தான். இந்திய அரசியல் வரலாற்றிலே நாங்கள் தான். அப்படிங்கும்போது இந்த புதிய தலைமுறை வாக்காளர்கள் வந்து அங்கே போயிடுவாங்க இங்கே போயிடுவாங்கன்னு பிரபாகரன் பிள்ளைகளுக்கு திரைப்படத்தை பார்த்து ரசித்து கைதட்டுறவங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வித்தியாசம் புரியுதுன்னு நினைக்கிறேன். அது அப்படி சொல்ல முடியாது. அப்படி அண்ணன் கமலஹாசன் வரும்போது இதே நெருக்கடி எனக்கு இருந்தது. ஐயா கூட்டம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் இது பண்ணக்கூடாது. சென்னையில் இந்த கடற்கரையில் வந்து அந்த விண்ணூர்தி சாகசங்கள் இருக்குல்ல, வித்தை இருக்குல்ல, 15 லட்சம் பேர் கூடியிருக்கான். அதை எப்படி எடுத்துக்கிறது? ஒரு திரைப்புகழ் பெற்ற நடிகர் வந்து ஒரு இடத்துல பொது இடத்துல வரும்போது அதை ஒரு தடவை பார்க்கணுன்ட்டு மக்கள் வெகுவாக கூடுவாங்க. அது இயல்பு தான். அதனாலேயே வந்து ஒரு பெரிய இந்த இந்த நாங்கள் எடுத்து வைக்கிற கொள்கையில பின்னடை வந்துடும், வீழ்ந்துரும்லாம் அப்படிலாம் கருதக்கூடாது. தம்பி விஜயை ரசிக்கிறவங்க விஜய் ஓட்டர்ஸ் என்னுடைய ஓட்டர்ஸ் இல்லை, என்னுடைய ஓட்டர்ஸ் இல்லை. எனக்கு தம்பி விஜய்க்கு அவர் கட்சிக்கு தலைவர் யாரு? ஐயா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் யாரு? என் கட்சிக்கு தலைவர் யாரு?
இது வரைக்கும் நம்ம அதை சொல்லலாம்.
இல்ல இல்ல, ரெண்டுக்கு நீங்க வேறுபாடு நீங்க புரிஞ்சுக்கணும்.
இப்ப வந்து புதிய மாற்றம் உருவாகிட்டே
தம்பி விஜயினுடைய அந்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் யாரு? அவர். எங்க கட்சியின் தலைவர் யாரு?
ஒருங்கிணைப்பாளர் நீங்க தான்.
ஆமா, தலைவர் யாரு? எங்க கட்சியின் ஆமா சொல்லிருக்கல, அதுதான் தலைவர் ஏற்று இருக்கிறோம்.
பிரபாகரன் சொல்லியிருக்கீங்க.
அதுலதான் தேர்தல் ஆணையத்துல பதிவு செஞ்சிருக்கிறோம். அது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப அப்படிங்கும்போது நாங்க நாம் தமிழர் கட்சியின் தலைவராக எங்க தலைவரை பார்க்கல, 13 கோடி தமிழ் தேசிய இனத்தின் தலைவராக தான் நாங்க பார்க்கிறோம். ஏன்னா அப்ப அந்த அடிப்படையில் அதை இதையும் நீங்க ஒப்பிடுறது தவறு.
ஒப்பிட இல்லை சார், அவங்க வெளியேறுவாங்கிற மாதிரி இருக்கா?
வெளியேறியது எனக்கிட்ட இருந்து வெளியேற மாட்டாங்க யாரும். இங்க வருங்க, என் தம்பி கூட நிக்கிற ரசிகர்களே முக்காவை பாதிக்கு மேல எனக்கு தான் ஓட்டு போடுவான்.
இதுதான்.
நீங்க பேட்டியில பாருங்களேன், ரசிப்போம், ஆனா வாக்கு எங்க அண்ணனுக்கு தான் போடுவோம்.